திருத்தலத்துல கரிக்குருவி.
ஈங்கோய் மலையில ஈ பூஜை பண்ணுது, எறும்பியூர்ல எறும்பு பூஜை பண்ணுது.
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மானுட பிறவியாக இருக்கிற பொழுது சிவபூஜை செய்து சிவன் மேல் அன்புடையவர்களாக இருப்பார்கள். சிவத்தின் மேல் அன்புடைய அது என்னாகும், பிறவி மாறுகிற பொழுது அன்பு மாறாது. ஏதோ செய்த வினையினாலே அந்த பிறவி எடுக்க வேண்டி வந்துடும். எடுத்தா கூட என்ன பண்ணுவாரு, நினைவை மட்டும் அப்படியே வச்சிருப்பாரு. தன் மேல இருக்கிற அன்பையும் வச்சிருப்பாரு, அதையும் வச்சிருப்பாரு. அது குருவியா போட்டா கூட கோயில் பக்கத்துல போட்டுருவார் குருவியா. இதெல்லாம் எத்தனை எத்தனை விதமான உயிர் வகைகள், அத்தனைக்கும் அருள் செய்கிறார். அடிப்படை பொருள் என்ன அப்படின்னு கேட்டா எல்லா உயிர்களையும் கருணை செய்கின்றார். இந்த அண்ணாமலையில வந்து யானை வந்து கூட்டம் கூட்டமா வந்து சேருதான், அப்படியே அரவணைச்சுக்கிறாராம் சாமி. அங்கேயே பக்கத்துல இருக்குதான் பன்றி கூட்டங்கள். யானையை மட்டும்தான் சாமி அரவணைச்சுக்குவாரா, நாங்களாம் எங்க போறதுன்னா நீங்களும் என் குழந்தைங்க தான் வான்னு சொல்லி பன்றி கூட்டங்க தான் வான்னு சொல்லி பன்றி கூட்டங்களையும் அணைச்சுக்குவாராம். யானை அணைக்கிற அதே சிவபெருமான் தான் பன்றிகளையும் அணைக்கிறார். அதுபோல உயிர்கள்ல சிலந்திக்கும் அருள் செய்தார், நமக்கும் அருள் செய்வார்.